வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா மீண்டும் நம்மளுக்கு வந்து அதிரடியான சரிவை சந்திச்சிருக்கு. இந்த வாரத்தில் மேலும் தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்து அறுநூத்தி ஐம்பதுலேருந்து அதிகபட்சமாக ஐயாயிரத்து அறுநூத்தி ஐம்பது வரைக்கும் நம்மளுக்கு சவரனுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே வேளை இன்னைக்கு தங்கத்தோட விலை எந்த அளவுக்கு சரிஞ்சிருக்குங்கிறத பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி எட்நூறா காணப்பட்டது. ஒரே நாளில் பதினாறு ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நான்காகவும், எட்டு கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரத்து நானூறா காணப்பட்டது. நூற்றி இருபத்தி எட்டு ரூபாய் விலை சரிஞ்சு அறுபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டாக காணப்படுது. பத்து கிராமோட விலை எழுபத்தி எட்டாயிரமாக காணப்பட்டது. நூற்றி அறுபது ரூபாய் விலை சரிஞ்சு நம்மளுக்கு வந்து எழுபத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி நாற்பதாக காணப்படுது. நூறு கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்து எண்பதாயிரமாக காணப்பட்டது. ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் விலை சரிஞ்சு ஏழு லட்சத்து எழுபத்தி எட்டாயிரத்து நானூறுரூவா காணப்படுது. இது மேலும் குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்தி ஐநூறு, அதிகபட்சம் ஐயாயிரத்து அறுநூத்தி ஐம்பது வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ஷன் கொடுத்துருக்காங்க. இதே வேளை இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பதாக காணப்பட்டது. பதினஞ்சு ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்தி நூற்றி முப்பத்தஞ்சாக காணப்படுது. இதே வேளையில் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் தொடர்ச்சியாக சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி ஏழாயிரத்தி இரநூறா காணப்பட்டது. நூற்றி இருபது ரூபாய் நம்மளுக்கு வந்து விலை சரிஞ்சு ஐம்பத்தி ஏழாயிரத்தி எண்பதாக காணப்படுது. பத்து கிராமோட விலை எழுபத்தி ஓராயிரத்தி ஐநூறாக காணப்பட்டது. நம்மளுக்கு நூற்றி ஐம்பது ரூபாய் விலை சரிஞ்சு எழுபத்தி ஓராயிரத்து முந்நூற்றி ஐம்பதாக காணப்படுது. நூறு கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்து பதினைந்தாயிரம் ரூபாயாக காணப்பட்டது. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை நம்மளுக்கு சரிஞ்சு ஏழு லட்சத்து பதிமூன்றாயிரத்து ஐநூறு ரூபாயாக காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா எட்டு கிராமோட விலை ஐம்பத்தி ஏழாயிரத்து எண்பதாக காணப்படுது. மேலும் நம்மளுக்கு வந்து குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்தி முந்நூறுலேருந்து அதிகபட்சம் ஐயாயிரத்து இரநூத்தி ஐம்பது வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதே வேளை குறைவான விலையில நீங்கள் தங்கம் வாங்கணும்னா பதினெட்டு கேரட்டில் வாங்கணும்னா அந்த பதினெட்டு கேரட் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஐயாயிரத்தி தொள்ளாயிரமாக காணப்பட்டது. பத்து ரூபாய் விலை சரிஞ்சு ஐயாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறா இருக்குது. எட்டு கிராமோட விலை நாற்பத்தி ஏழாயிரத்தி இரநூறா காணப்பட்டது. எண்பது ரூபாய் விலை சரிஞ்சு நாற்பத்தி ஏழாயிரத்து நூற்றி இருபதாக காணப்படுது. இதே போல் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. பத்து கிராம் ஐம்பத்தி ஒன்பதாயிரமாக காணப்பட்டது. நூறு ரூபாய் விலை சரிஞ்சு ஐம்பத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாயாக காணப்படுது. நூறு கிராமோட விலை அஞ்சு லட்சத்து தொண்ணூறாயிரமாக காணப்பட்டது. ஆயிரம் ரூபாய் விலை சரிஞ்சு அஞ்சு லட்சத்து எண்பத்தி ஒன்பதாயிரமாக காணப்படுது. மேலும் நம்மளுக்கு சரிவுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆயிரத்தி எட்நூறுலேருந்து அதிகபட்சம் மூன்றாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்குது. அமெரிக்க டாலரின் மதிப்பு எண்பத்தி நான்கு ரூபாய் தொண்ணூற்றி ரெண்டு பைசா என்கிற புதிய உச்சத்தில் காணப்படுகிறது. இதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இந்த வாரம் முழுவதும் மிக கடுமையான தொடர்ச்சியான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளை இது சிறப்பாக உருவாக்கி கொடுத்துள்ளது. இதனால் மிகப்பெரிய சரிவுகளை இந்த வாரத்தில் நாம் தொடர்ச்சியாக எதிர்பார்க்கலாம். தங்கத்தின் விலையில் மட்டுமல்லாமல் தங்கத்தோடு வெள்ளியின் விலையிலும் சரிவை எதிர்பார்க்கலாம்.